ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி ஒன்பதாவது தலைப்பு, கண்டனமே பாராட்டு, தொடர்ச்சி. மந்திரபூர்வமாக இப்படிப்பட்ட சாஸ்திரோக்த காரியங்களை பண்ணும்போது அந்த மந்திரங்கள் லௌகிகமாக ஒரு பலனை தருவதோடு சித்தசுத்தியையும் தருகின்றன என்பதை கவனிக்க வேண்டும். வெறும் கர்மாவே சித்தசுத்தி தருவது என்றால் மந்திரத்தோடு சேர்ந்து வரும்போது சித்த பரிசுத்திகர சக்தி இன்னும் ஜாஸ்தியாகிறது. ஒரு பிண்டத்துக்கு பும்சவனம் பண்ணும்போது, ஒரு பிறந்த குழந்தைக்கு ஜாதகர்மம் பண்ணும்போது, அது வளர்ந்த விட்டு உபநயன சம்ஸ்காரம் பண்ணும்போது அந்த ஜீவனின் ஆத்ம பரிசுத்தியை முக்கியமாக உத்தேசித்தே இந்த காரியங்கள் செய்யப்படுகின்றன. நம் பொறுப்பில் ஈஸ்வரன் விட்டிருக்கிற இந்த நம்முடைய சொந்த ஜீவன், அப்புறம் பெண்டாட்டி பிள்ளைகுட்டி என்கிற ஜீவர்கள் ஆகியவர்களுக்கு நியாயமாக லோகத்தில் என்ன நல்லது கிடைக்க வேண்டுமோ அதற்கும் இவர்களுடைய ஆத்ம பரிசுத்திக்காகவும் ஒருத்தன் செய்யும் காரியங்களும் ஒரு தினசில் ஜீவாத்ம கைங்கரியந்தானே, பரோபகாரம்தானே, இதுவே எல்லாம் என்று வெளிலோகத்தில் இருக்கிற கஷ்டங்களை பார்க்காமல் அதற்காக எந்த தொண்டும் செய்யாமல் இருந்தால் அதுதான் தப்பு. அளவறிந்து இந்த சொந்த காரியங்களை பண்ணும்போது வெளிக்காரியத்துக்கு லோக சேவைக்கு பொழுது இல்லாமல் போகவே போகாது. நம்முடைய ஜீவன், நம் பந்துக்களின் ஜீவன்கள் ஆகியவற்றுக்கும் உபகரிக்கத்தான் வேண்டும். அதனாலேயே இந்த ஜீவனை சரீர பந்தத்திலிருந்தும் விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் ஈஸ்வரன் நம்மை ஒரு உடம்பில் ஒரு வீட்டில் மட்டும் இல்லாமல் ஒரு உலகத்திலும் விட்டு வைத்திருப்பதால் அந்த உலகத்துக்கும் நாம் செய்ய வேண்டிய பரோபகார ட்யூட்டி உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த லோகத்துக்கு மட்டுமில்லாமல் கண்ணுக்கு தெரியாத லோகங்களில் இருக்கிறவர்களுக்கும் நம் டியூட்டி இருக்கிறது. செத்துப்போனவுடன் ஜீவன் சந்திரலோகம், பித்ருலோகம், நரகலோகம் என்று எங்கேயோ போகிறதென்கிறார்களே, அங்கேயும் அப்புறம் அந்த ஜீவன்கள் திரும்பி இந்த லோகத்திலேயே எங்கே எந்த ரூபத்தில் புனர்ஜென்மாவாக வந்திருந்தாலும் அங்கேயும் அதற்கு வேண்டியவைகள் போய் சேருவதற்காகத்தான் அபரகாரியங்கள், திவசம், தர்ப்பணம் எல்லாம். இதுவும் பரோபகாரத்தைச் சேர்ந்ததுதான்.
பல சாமி எதற்கு என்கிறார்களே, இதுவும் கூட பரோபகாரம்தான் என்று நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும். கண்ணுக்கு தெரியாத லோகங்களில் மனுஷ்ய இனம் போலவே பலவித தேவஜாதிகள் இருக்கின்றன. துர்தேவதைகள், க்ஷூத்திர தேவதைகள், சில்லுண்டி சாமிகள் எல்லாம் இருக்கின்றன. எல்லாம் பரமாத்மா என்றாலும் மனுஷ்யர்களான நமக்கு எப்படி அது அனுபவத்தில் தெரியவில்லையோ அப்படியே இந்த தேவதைகள் பலவற்றுக்கும் தெரியாது. ஈஸ்வரன், விஷ்ணு, அம்பாள், பிள்ளையார், சுப்பிரமணியர், சரஸ்வதி, லக்ஷ்மி, சூரியன் இம்மாதிரி தேவதாமூர்த்திகள் பரமாத்மாவாகவே தங்களை தெரிந்து கொண்டும் வெளியிலே தங்களுக்கென்று ஒரு தனி ரூபம், தனியான தொழில் என்று இருக்கிற மாதிரி மற்ற எல்லா தேவதைகளும் இல்லை. அவை ஈஸ்வரனின் சர்வலோக சர்க்காரில் இருக்கிற கோடானு கோடி சிப்பந்திகளாக மட்டுமே இருக்கின்றன. இயற்கை இயற்கை என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்பதன் ஏராளமான சக்திகளில் கொஞ்சம் கொஞ்சம் அவற்றின் துவாரா நிர்வகிக்கப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.